ஆறுபடை வீடு தரிசனத்திற்கு கட்டணமில்லா பயணம் ஜூலையில் விண்ணப்பிக்கலாங்க. தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கும் ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், tiruchendur, பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றிற்கு ஒவ்வொரு ஆண்டும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களை தரிசனத்திற்காக கட்டணம் இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை அழைத்து செல்கிறதுங்க. இந்த ஆண்டு ஆறுபடை செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதுங்க. இதற்காக ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கட்டணமில்லா பயணத்திற்கு தேர்வு செய்யப்படும் பக்தர்களின் பயண தேவைகளுக்கான அடிப்படை தேவைகள் இந்த நிதியிலிருந்து நிவர்த்தி செய்யப்படுங்க. இந்த ஆண்டிற்கான முதற்கட்ட ஆறுபடை தரிசன பயணம் அடுத்த மாதம் ஜூலை தொடங்க இருக்குது. இதற்கான அறிவிப்பு ஜூலை முதல் வாரத்தில் வெளியிடப்பட உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை இணையதளத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும். இந்த இணையதளத்திலேயே கட்டணமில்லா ஆறுபடை தரிசனத்துக்கு செல்ல விரும்புபவர்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். பக்தர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு உயர்த்தப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு கட்டணத்திலும் நானூறு பக்தர்களை அழைத்து செல்ல திட்டமிட்டுள்ளது. கண்டிப்பாக அவர்கள் அறுபது வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஆறுபடை தரிசனத்தை தொடர்ந்து ஆடி மாதத்தில் அம்மன் கோவில் ஆன்மீக தரிசன பயணமும் புரட்டாசி மாதத்தில் வைணவ கோவில்கள் தரிசன பயணமும் தொடங்க இருக்கிறது. இதற்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆல்ல வச்சிருங்க.